இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
மதுரையின் சிறப்பு. சரியான பதில் ஜிகர்தண்டா. திருவண்ணாமலையின் சிறப்பு. சரியான பதில் கிரிவலம். திண்டுக்கல்லின் சிறப்பு. சரியான பதில் பிரியாணி. கோவில்பட்டியின் சிறப்பு. சரியான பதில் கடலை மிட்டாய். சிப்பிப்பாறையின் சிறப்பு. சரியான பதில் நாய். உடன்குடியின் சிறப்பு. சரியான பதில் கருப்பட்டி. சிதம்பரத்தின் சிறப்பு. சரியான பதில் நடராஜர். சின்னாளப்பட்டியின் சிறப்பு. சரியான பதில் சுங்குடிச்சேலை. கும்பகோணத்தின் சிறப்பு. சரியான பதில் சீவல். ராமேஸ்வரத்தின் சிறப்பு.
சரியான பதில்.
தீர்த்தம். ஊட்டியின் சிறப்பு.
சரியான பதில்.
தேயிலை. பண்ருட்டியின் சிறப்பு.
சரியான பதில்.
முந்திரி. தஞ்சாவூரின் சிறப்பு.
சரியான பதில்.
பெரிய கோவில். காங்கேயத்தின் சிறப்பு.
சரியான பதில்.
நாட்டு மாடு. சேலத்தின் சிறப்பு.
சரியான பதில்.
வெண்பட்டு. நாகர்கோவிலின் சிறப்பு.
சரியான பதில்.
நேந்திரம். சிறுமலையின் சிறப்பு.
சரியான பதில்.
மலைவாழை. மார்த்தாண்டத்தின் சிறப்பு.
சரியான பதில்.
தேன். தூத்துக்குடியின் சிறப்பு.
சரியான பதில்.
மக்ரூம். சிவகாசியின் சிறப்பு.
சரியான பதில் நாட்காட்டி. நாச்சியார் கோவிலின் சிறப்பு. சரியான பதில் விளக்கு. வாணியம்பாடியின் சிறப்பு. சரியான பதில் பிரியாணி. சோழவந்தானின் சிறப்பு. சரியான பதில் வெற்றிலை. பவானியின் சிறப்பு. சரியான பதில் ஜமக்காளம். அலங்காநல்லூரின் சிறப்பு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை ஊர்களோட சிறப்பை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.